குரானில் அத்தியாயம் 33 வசனம் வந்து 72, வானங்கள் பூமி மற்றும் மலைகளுக்கு அமானிதத்தை அல்லாஹ் கொடுக்கும் நாம் முன்வைத்தோம், அதை ஏற்க அஞ்சி மறுத்துவிட்டது. ஆனால் மனிதன் அதை சுமந்து கொண்டான். அவன் அநீதி இழைப்பவனாகவும் அநியாயம் செய்பவனாகவும் இருக்கின்றான் என்று இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த அமானிதம் என்ன, அமானிதம் என்ன, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூணாம் நம்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு வசனத்தை குறிப்பிட்டு காமித்து 33வது அத்தியாயம் 71வது வசனத்தை குறிப்பிட்டு காமித்து இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய அமானத், இன்ன அழனல் அமானத்தை ஃபி சமாவாத்தி வல்லரலி வல் ஜிபால், அல்லாஹு தாலா சொல்லுகிறான், அமானத் என்ற ஒன்றை நான் வானத்திற்கும் பூமிக்கும் மலைக்கும் நாம் எடுத்து காட்டிய போது அந்த வானம் பூமி மலை இவை அனைத்தும் அந்த அமானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஃபஹ்மல்னா இலன்னாஸ், மனிதன் மட்டும் அதனை சுமந்தான் என்று அந்த வசனத்தில் சொல்லப்படுகின்றது. அந்த வசனத்தில் சொல்லப்படக்கூடிய அமானத் என்றால் என்ன? அந்த இடத்தில் சொல்லக்கூடிய அமானத், அந்த அமானத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன என்ற கேள்வியிலே கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு இந்த வசனத்தில் 33வது அத்தியாயம் 71வது வசனத்தில் சொல்லக்கூடிய இந்த இடத்தில் சொல்லக்கூடிய அமானத்திற்கு அர்த்தம் என்பது பகுத்தறிவு சொல்லப்படும். ஏன் பகுத்தறிவு சொல்லப்படும் என்றால், அல்லாஹு தாலா பூமிக்கு வானத்திற்கு மலைக்கு பகுத்தறிவை கொடுக்கிறான். பகுத்தறிவை கொடுக்கும் பொழுது அதை நாங்கள் சுமக்க மாட்டோம், அதை எங்களுக்கு வேண்டாம், ஒரு அச்சத்தில் அது வேண்டாம் என்று சொல்லிவிடுகின்றது. மனிதனுக்கு அல்லாஹு தாலா பகுத்தறிவை கொடுக்கும் பொழுது மனிதனாக இருக்கக்கூடியவன் அந்த பகுத்தறிவை அவன் சுமந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப உதாரணத்திற்கு மனிதனை தவிர அனைத்து ஜீவராசிகளும் அனைத்துமே பகுத்தறிவு அல்லாதது. ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஜீவராசிகள், மனிதன் மட்டும்தான் பகுத்தறிவு உடையவனாக இருக்கிறான். இந்த பகுத்தறிவை இறைவன் எதற்காக வழங்குகிறான்? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இறை தூதராக அனுப்பப்பட்டு உள்ளார்கள். இது ஏறத்தாழ 1400 வருடங்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை அவர்களுக்கு எடுத்து வைக்கக்கூடியவராக இருக்கிறார்கள்.
ஆனா தற்போது அல்லாஹ்வின் தூதவர்கள் இருக்கிறார்களா? தற்போது இருக்கக்கூடிய சில நபர்கள் மார்க்கத்தை விளங்காதவர்கள் அல்லது கிராமத்துக்குள்ளே வசிக்கக்கூடியவர்கள், காட்டுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள், எங்களுக்கு இறை தூதர் அனுப்பப்படவில்லை, அதனால் நாங்கள் இந்த ஓரிரை கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மறுமை நாள் அந்த மனிதன் அவன் பதில் அளித்துவிடக் கூடாது என்பதற்காக இறைவன் மனிதனுக்கு பகுத்தறிவை வழங்கியிருக்கிறான். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமற வேதங்களில் பல்வேறு இடங்களில் சொல்லுகிறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? குர்ஆனை விடுவோம். அல்லாஹு தாலா பல்வேறு வசனங்களில் சொல்லும் பொழுது ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவில் ஓதக்கூடிய ஒரு வசனம், நான் எவ்வாறு இந்த ஒட்டகத்தை நான் படைத்திருக்கின்றேன், நான் எவ்வாறு இந்த வானத்தை உயர்த்திருக்கின்றேன், நான் எவ்வாறு பூமியை படைத்திருக்கின்றேன், நான் பூமியை அசையாமல் இருப்பதற்காக வல் அரளி நான் முளைகளை மலை அதாவது மலைகளை அந்த பூமியிலே நான் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்று இறைவன் உலகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளை சொல்லிவிட்டு அதை சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதன் உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை அவன் சிந்தித்து பார்க்கும் பொழுது இது தானாக உருவாக்கப்பட்டது அல்ல, இதை உருவாக்கக்கூடியவன் ஒருவன் இருந்திருக்கிறான், அந்த ஒருவன் தான் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபக்குவம் அந்த மனிதனுக்கு வரும் என்பதற்காக வேண்டிதான் இறைவன் மனிதனுக்கு பகுத்தறிவை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எல்லா விஷயத்திலும் இறைவன் யோசிக்க சொல்கிறான். எல்லா விஷயத்திலும் அவன் சிந்தித்து பார்க்க வேண்டும், அவன் சிந்தித்து அவன் செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அமானாத் என்று சொல்லக்கூடியது பகுத்தறிவாக இறைவன் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். அந்த மனிதனாக இருக்கக்கூடியவன் உலகத்தில் எனக்கு இறை தூதர் வரவில்லை, எனக்கு வேதங்கள் வழங்கப்படவில்லை, அதெல்லாம் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மறுமை நாளில் அவன் இறைவனுக்கு முன்னால் சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக இறைவன் அவனை சிந்திப்பதற்காக வேண்டி அந்த பகுத்தறிவை வழங்கியிருக்கிறான். அந்த பகுத்தறிவின் மூலமாக நம்முடைய இறைவன் யார், நம்முடைய கொள்கை எது, யாரை மட்டும் வணங்க வேண்டும், யாரை வணங்கக்கூடாது என்று நாம் சிந்தித்து நான் செயல்பட வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த பகுத்தறிவை இறைவன் அமானத் என்று சொல்கிறான். அந்த குர்ஆனுடைய வசனத்திற்கு அமானத் என்ற வார்த்தைக்கு பகுத்தறிவு என்ற அர்த்தம் தான் அதுக்கு சொல்லப்படும் என்பது இந்த கேள்வியுடைய சாராம்சம்.